உயர் திரு உறுப்பினர்களுக்கு வணக்கம். இன்று மாதம் மாதம் நாம் வழங்கும் உறுப்பினர் உரிமை தொகையை வழங்க உள்ளோம். இன்று தலைவர் கிருஷ்ணகுமார் அண்ணன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் இன்று வரவில்லை. ஆகவே அந்த பொறுப்பினை என்னிடம் தந்துள்ளார்கள். ஆ, உறுப்பினர் உரிமைத்தொகை பி வி ராமு அவர்கள் அவர்களுக்கு உறுப்பினர் உரிமைத்தொகை வழங்கப்படுகிறது. மற்றும் பரமசிவம் ஐயா அவர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்க வழங்கப்படுகிறது. புருஷோத்தமன் அவர்கள் க ஃபோன் செய்தார்கள். ஃபோன் செய்து நான் வந்து வாங்கிக்கிறேன், கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்தவுடன் கொடுக்கப்படும். Ravichandran roll number five sixty அவர் ஐயா வந்திருக்காரு. அவருக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. ரவி ஆர் அவர்களுக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு க சொல்லியிருக்கிறோம், வந்தவுடன் தரப்படும். ராஜேஷ்குமார் ஃபோர் செவன்ட்டி சிக்ஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாயை வந்து நன்கொடையாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஆயிரம் ரூபாய் மட்டும் நான் வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல் ரெண்டாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஆயிரம் வந்து வாங்கிக் கொள்வார். திரு ராஜு அவர்கள் ரோல் நம்பர் ஃபோர் செவன்ட்டி எயிட்டுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கிறோம், வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ரவிச்சந்திரன் ஃபோர் நைன்டி எயிட் அவரும் வந்து வாங்கிக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். A Robert five nought four அவருக்கும் தொடர்பு கொண்டு சொல்லியாச்சு, வரேன்னு சொல்லியிருக்காரு. S Raghunathan five twenty five அவரும் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி.